இப்ப prashant kishor வந்து புது வியூகங்களை வகுத்து கொடுக்க இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து அதிமுகவுக்கு வந்து யார் அந்த சார் காலையில விஜய் பாக்குறாரு, சாயந்தரம் எடப்பாடி பழனிசாமியை பாக்குறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு வியூக வகுப்பாளருங்கிறவர் வந்து உடனே விஜயை பார்த்துட்டு எடப்பாடியை பாக்குறாருன்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கு உண்டான கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக வந்து இவரு அலைன் பண்றாருங்கிறத நம்மளால எடுத்துக்க முடியாது. விஜய்க்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் பத்து டு பதினஞ்சு சதவீதம் இருக்கணும். அப்போ ஏற்கனவே பிரசாந்த் கிஷோருக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. யார் ஒருத்தரை கூப்பிட்டாலும் அவரை உடனே பிரசாந்த் கிஷோர்னால ஜெயிக்க வச்சிருமான்னா கட்டாயம் முடியாது.
விஜய் இன்னும் எவ்வளவு கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்சி தொண்டனோட தொண்டனா இருந்து அடிமட்ட மக்களை போய் சந்திச்சு அவங்களுடைய நுரை குறைகளை கேட்டு அதுக்கு உண்டான தேர்தல் வியூகத்தை வகுக்கிற காலமெல்லாம் மலையேறி போயிருச்சு.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்முடைய விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு nanadhakumar அவர்கள். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சுரேஷ்.
ஆஹ் சார், விஜயனுடைய கட்சியில பார்க்கும்போது prashant kishor ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவர் வியூக வகுப்பாளரா உள்ள இருக்க போறாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஏற்கனவே விஜய்க்கு ஆலோசகர் இருந்த ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு, அது இல்லாம ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு. இப்ப பிரசாந்த் கிஷோரும் உள்ள வந்திருக்கிறாரு. என்ன நடக்குது தமிழக வெற்றி கழகத்துல?
தமிழக வெற்றி கழகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ரொம்ப சீரியஸா பாக்குறாங்கிறதா நமக்கு இதன் மூலியமா தெரிய வருது. ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி அங்க ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது.
ம்
சமீபமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறின அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இப்போ இங்க வந்து தேர்தல் கேம்பெயின் மேனேஜ்மெண்ட் ஜெனரல் செக்ரட்டரியா தாவேக்கால வந்து உள்ளார சேர்ந்திருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது ஆதவ் அர்ஜுனா வந்து அவருடைய ரிலேஷன்ஷிப்பும் பிரசாந்த் கிஷோர் இருந்த அவருடைய நெருக்கமும், அவரே பல நேர்காணல்களை சொன்ன மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகக்காக பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து இங்க ஒர்க் பண்ண வச்சதுல பிரசா ஆதவ் அர்ஜுனாக்கு வந்து ஒரு ரோல் இருந்ததா அவரு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா விஜயனுடைய கட்சியில போய் சேர்ந்திருக்கும் போது அதனுடைய தொடர்ச்சியாக அவருடைய முயற்சியினால இன்னைக்கு prashant kishor வந்து விஜயை சந்திச்சதா தான் நம்மளால பார்க்க முடியுது சுரேஷ்.
ம் ம். ஆஹ் இப்ப prashant kishor வந்து புது வியூகங்களை வகுத்து கொடுக்க இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து அதிமுகவுக்கு வந்து யார் அந்த சார் விஷயத்த வந்து அவர் தான் சொன்னாரு அப்படின்ற தகவல்லாம் இருந்துச்சு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்னா, காலையில விஜய் பாக்குறாரு, சாயந்தரம் எடப்பாடி பழனிசாமியை பாக்குறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்க தேர்தல் வியூக வகுப்பாளர்களுக்கு வந்து இந்த கட்சி அந்த கட்சி இந்த ஐடியாலஜி அந்த ஐடியாலஜிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து தேர்தல் வியூகங்கிறது வந்து ஒரு ப்ரொஃபஷன். இப்போ ஒரு ஆடிட்டர் இருக்காருன்னா அந்த ஆடிட்டர் வந்து இவருக்காக தான் வேலை பார்க்கணுங்கிறது இல்லை.
ம்.
அவர் யாருக்காக வேணாலும் அவருடைய ஆடிட்டருடைய சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ணுவாரு. அதே மாதிரி ஒரு வக்கீல் இருக்காருனாக்கா அந்த வக்கீல் வந்து இந்த நபருக்கு தான் நான் வந்து வாதாடுவேன், மற்ற நபருக்கு வந்து நான் வாதாட மாட்டேன்னு சொல்ல மாட்டார்.
ம்.
அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ல இருக்கவங்க அது எந்த கட்சி, அவங்க அந்த கட்சியினுடைய ஐடியாலஜி என்னங்கிறத பத்திலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ஒரு கிளைண்ட் கிடைச்சதுனாக்கா அந்த கிளைண்ட்டை வந்து எப்படி வந்து அவங்க ஹாப்பி ஆகுற அளவுக்கு அவங்களுக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து டிஃபைன் பண்ணி அவங்கனால அந்த எலெக்ஷனை வின் பண்றதுக்கு இவங்களால ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு பார்வை மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது விஜயை வந்து சந்திச்சாவே வந்து எடப்பாடி அவர்களை சந்திக்க கூடாதுங்கிற கட்டாயமெல்லாம் இல்லை. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏற்கனவே இந்த prashant kishor டிஎம்கேக்காக வேலை பார்த்தவர் தானே, அவர் தானே வந்து இப்போ விஜய்க்காக இங்க வந்து இன்னைக்கு ஆலோசனை சொல்றதுக்காக கூப்பிட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனா அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு எடுக்க போறாருங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. அதோட இல்லாம திமுக கூப்பிடுறதுக்கு முன்னாடி இவரை பல கட்சிகள் வந்து பணியமர்த்திருக்காங்களே.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிஜேபியினுடைய நரேந்திர மோடி அவர்களுடைய குஜராத் தேர்தல் வெற்றிக்கு அவர் வந்து ரொம்ப தீவிரமா வேலை பார்த்திருக்காரு. அதுல இருந்துதான் அவர் ரொம்ப ஆல் இந்தியா லெவல்ல ஃபேமஸ் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல திருப்பி அவரை வந்து நேஷனல் லெவல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பிஜேபி கொண்டு வரும்போது அதுக்குண்டான மீடியா கேம்பெயின்ஸ், ஒரு பிராண்டிங், பொசிஷனிங் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு வந்து prashant kishor தான் வேலை பார்த்திருக்காரு.
ம்.
சோ அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்களை சந்திச்சுட்டு ஒரு எடப்பாடி அவர்களே இன்னொரு நாள் சந்திக்கிறாருங்கிறதெல்லாம் நம்ம ஒண்ணும் பெருசா ஆச்சரியப்பட வேண்டியதில்லை சுரேஷ்.
ம். இல்ல, ஏற்கனவே அதிமுக தவெக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய இடங்கள்ல பேசப்படுது. ஒரு வலுவான கூட்டணி அமைவதற்கு, ஏன்னா திமுக வந்து ஒரு டைரக்டா அவர் தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு, விஜய் சொல்லிட்டாரு. அதிமுக எங்கேயுமே வந்து சாடல, ஒரு இணக்கமான சூழல்ல விஜய் வச்சிருக்கிறாரு அப்படின்ற பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அது இந்த இடத்துல எதிரொலிக்குமா அப்படின்றது கேள்வி.
இல்ல, யார் கூட கூட்டணி வைக்கணுங்கிறது வந்து அந்த கட்சியினுடைய தலைமை தான் முடிவு பண்ணும். இது வந்து prashant kishor வந்து நீங்க ஏடிஎம்கே கூட போய் அலையன்ஸ் வைங்க, இல்ல வந்து பிஜேபி கூட வைங்க, காங்கிரஸ் கூட வைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் வாய்ப்பு இல்லை. அந்த டெசிஷன்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுடைய ஐடியாலஜி பிரகாரம் அவங்களுடைய யாரை வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து ஒரு சினர்ஜிஸ்டிக் அலையன்ஸா இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த கட்சி தொண்டர்கள் அந்த கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றிக்காக பாடுபடணும், அதே மாதிரி அந்த கட்சி தொண்டர்கள் இந்த கட்சியினுடைய வேட்பாளர்களுடைய வெற்றிக்காக பாடுபட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் பல இது இருக்கு. அதனால ஒரு வியூக வகுப்பாளருங்கிறவர் வந்து உடனே விஜயை பார்த்துட்டு எடப்பாடியை பாக்குறாருன்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கு உண்டான கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக வந்து இவரு அலைன் பண்றாருங்கிறத நம்மளால எடுத்துக்க முடியாது. இன்னும் ஒரு படி போய் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து prashant kishor வந்து இந்த மாதிரி நான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கிறத வந்து நான் விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு போன வருஷம் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஜன் ஸ்வராஜ்ங்கிற அவரே வந்து பீகார்ல இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து தொடங்கியிருக்கார்.
ம் ஆமா,
அப்படி நம்ம அதையும் நம்ம வந்து இந்த நேரத்துல பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
தவெகவுக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை ஓட்டு இருக்கு அப்படின்னு prashant kishor சொன்னதா ஒரு தகவல் உலா வந்துகிட்டு இருக்கு. பத்திரிகைகள்லயும் வந்து அதை எழுதியிருக்கிறாங்க. இவ்வளவு ஓட் பேங்க வந்து அவர் எப்படி மெஷர் பண்றாரு சார்?
இல்ல, அது நானே பல நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கேன். விஜய்க்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் பத்து டு பதினஞ்சு சதவீதம் இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இப்ப ஆறே கால் லட்சம் ஆறே கால் கோடி வாக்காளர்கள், அதுல வந்து நீங்க ஒரு எண்பது சதவீதம் போலிங்கன்னே வச்சுக்கோங்க. அப்ப ஆறே காலுங்கும் போது ஆறு எட்டு நாற்பத்தெட்டு மீதி பார்க்கும்போது ஒரு அஞ்சு கோடி வாக்காளர்கள் வருவாங்க.
ம்
அஞ்சு கோடி வாக்காளர்கள் போது உங்களுக்கு பத்து சதவீதம்னா ஐம்பது லட்சம், பதினஞ்சு சதவீதம்னா எழுபத்தஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு சதவீதம்னா ஒரு கோடி.
ம்
இதுதான் அந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை இவங்களுக்கு இருக்க வேண்டியது. அப்ப prashant kishor வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீதம் வாக்கு இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் உண்டான வாக்கு வந்து விஜய்க்கு இருக்கிறதா சொல்லி இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. நம்மளுடைய கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது கூட அதைத்தான் நான் முதலே வச்சிருந்தேன், பதினஞ்சு பர்சன்டேஜ்ங்கிற இருக்கும்னு.
ம்
காரணம் என்னன்னா, விஜய் அவங்க கட்சி வந்து சொல்றது அவங்க அவங்களுடைய ஆப்ல ஓட்டர் ஐடியை பயன்படுத்தி அந்த எண்ணை பயன்படுத்தி அந்த மக்கள் வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்களா ஆக்கிறதுக்காக அவங்க வந்து அந்த செயலியை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. சமீபமா அவங்க கட்சிக்காரர்களே பொதுவெளியிலே வந்து சொன்னது ஏற சற்றேறக்குறைய ஒரு கோடி வாக்காளர்களுக்கு மேல இதுல வந்து நெருங்கிட்டாங்க.
ம்
ஏன்னா இது வெறும் மெம்பர்ஷிப் மட்டும் இல்லை, ஓட்டர் ஐடியை வச்சுங்கும் போது ஒரு எலிஜிபிள் ஓட்டர், ஒரு ஓட்டர் ஐடென்டிட்டி இருக்கும் போது வாக்களிக்க செலுத்தக்கூடிய அந்த தகுதி படைத்த நபர்களே வந்து குறைந்தது ஒரு ஒரு கோடிக்கு பக்கமா நெருங்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த தகவலை வந்து பொதுவெளியிலேயே வைக்கிறாங்க.
ஆ
அப்படி பார்க்கும்போது நமக்கு அந்த ஒரு கோடி பேர் இருந்தாங்கன்னா கூட அதுல பாதிக்கு பாதி ஓட்டு உழுவுதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஐம்பது லட்சம், அதே வந்து பத்து சதவீதம். அதுல வந்து இன்னும் கொஞ்சம் சற்று ஏறக்குறைய வந்தா எழுபத்தஞ்சுங்கிற. அதனாலதான் நானே வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் விஜய்க்கு பல பேர் வந்து தேர்தலில் நிக்காதனால அவருடைய வாக்கை கணிக்க முடியாதுன்னாங்க. பட் இந்த ஒரு ஸ்மால் அசஸ்மெண்ட், சிம்பிள் அசஸ்மெண்ட்டை வச்சு நானே பல நேர்காணல்கள்ல விவாதத்துல சொல்லியிருக்கேன், அவர் விஜய்க்கு ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத நானே சொல்லியிருக்கேன். அதை இப்ப prashant kishor வந்து பதினஞ்சு டு இருபதுங்கிறத நம்ம ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை.
இப்ப prashant kishor வந்து உள்ள வந்திருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். அதுல வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு இந்த எலெக்ஷனுக்கு. இந்த ஓட் பர்சன்டேஜ உயர்த்துவதற்கு prashant kishor எவ்வளவு உதவியா இருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா மூன்று வியூக வகுப்பாளர்கள் இந்த இடத்துல இருக்கும்போது அது விஜய்க்கு ஒரு பெரிய பலமா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களா, இல்ல அது சிக்கலா அமையும்னு நினைக்கிறீங்களா?
சிக்கல்லாம் இல்ல, ஏன்னா இதுல எல்லாருமே வந்து பழுத்த ஆட்கள் தான். அதாவது John Arokiasamy out and out political election strategist, அவர் வந்து கட்சியினுடைய நபர் அல்ல. இன்னொருத்தர் ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் வந்து அவருக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கிற பின்புலம் இருந்தாலும் இன்னைக்கு விஜயனுடைய கட்சியில அவர் வந்து ஒரு பொறுப்புலையும் இருக்கார். அவர் தான் வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வர்றார். அப்போ ஏற்கனவே பிரசாந்த் கிஷோருக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதனால அவருக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் முட்டல் மோதல் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
அடுத்தது இன்னைக்கு ஆஹ் ஜான் ஆரோக்கியசாமி அந்த இடத்துல இருக்காரு. அப்ப ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோரனுடைய பிராண்ட் இமேஜ் எவ்வளவு பெரிய இமேஜ் அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுமே ஃபெயிலியர் இல்லாத ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை.
ம்.
இவரே பிரசாந்த் கிஷோரே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆஹ் பதினேழாம் ஆண்டு வந்து பஞ்சாபுக்கும் உத்தரப்பிரதேஷ்க்கும் காங்கிரஸ்க்கு வந்து கன்சல்டன்டா இருக்காரு.
ம்.
அப்ப பஞ்சாப்ல வந்து ஜெயிக்க வைக்க முடியுது அவர்னால. ஆனா உத்தரப்பிரதேஷ்ல நானூத்தி மூணு சட்டசபை இடத்துல வெறும் ஏழு இடத்துலதான் வந்து காங்கிரஸை ஜெயிக்க வைக்க முடியுது. அது வந்து காங்கிரஸ்க்கு படுதோல்வியை சந்திச்ச ஒரு எலெக்ஷன். அதோட அப்ப வந்து கன்சல்டன்டா இருந்தவர் வந்து prashant kishor. அப்போ ஒரு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வரனாலேயே வந்து எல்லாமே வெற்றி கனியா மாறிடணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா இதுல எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்களும் நானும் இப்ப யாரையெல்லாம் காசு கொடுத்து கூப்பிடுறாங்களோ எல்லாத்துக்கும் போயிட மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் போய் இங்க வேலை செய்யறாங்க, நம்பர் ஒன் அது முக்கியம், எந்தெந்த மாதிரி பார்ட்டிகளுக்கு ஒர்க் பண்றாங்க. அடுத்தது அவங்க கொடுத்த அந்த கன்சல்டன்சில எத்தனை பேர்த்துக்கு கொடுத்தாங்க, எத்தனை எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்கிறதும் அவங்களுடைய கரியருக்கு அடுத்த தடவை எலெக்ஷன்ல மத்த கட்சி கூப்பிடுறதுக்கு வந்து அது வந்து கட்டாயமான ஒரு மெட்ரிக். அப்படி இருக்கும்போது யாரு கூப்பிட்டாலும் உடனே வந்து இந்த கன்சல்டன்ட்ஸ் போயிட மாட்டாங்க.
ம்.
என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கன்சல்டன்ட்டுகளும் இந்த மாதிரி போல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கிறவங்களும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்கள கூப்பிடும் போதுதான் அவங்க போய் தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப எப்படி வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு விஜய் இருக்காரு, சூப்பர் ஸ்டார் இருக்காரு, ஒரு அஜித் இருக்காருன்னா யாரு கூப்பிட்டு படம் டைரக்ட் பண்ற வாங்கினாலும் போயிட மாட்டாங்க.
ம்.
அவங்க யாரு காஸ்ட் அண்ட் க்ரூ, யாரு என்ன கதை, யாரு எது ப்ரொடக்ஷன் ஹவுஸ், இவங்களோட சேர்ந்து நம்ம வந்து நடிக்கும் போது வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குமா கம்மியா இருக்குமா, இதெல்லாம் கணக்கு போட்டுதான் ஒரு படத்துக்கு வந்து அவங்க கால் ஷீட் கொடுக்கறது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸும். அப்போ யார் ஒருத்தரை கூப்பிட்டாலும் அவரை உடனே பிரசாந்த் கிஷோர்னால ஜெயிக்க வச்சிருமான்னா கட்டாயம் முடியாது. ஜெயிக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் யாருக்கு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு, அப்ப அந்த மாதிரி கேண்டிடேட்டை சூஸ் பண்ணி அவங்களுக்கு உண்டான அவங்களுடைய சாதக பாதங்களை வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுடைய தற்போதைய தொகுதி வாரியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இங்க இருக்குன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்களுக்கு உண்டான பிளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறதெல்லாம் வச்சு அவங்க சர்வே பண்ணி, ஏன்னா இந்த கன்சல்டன்ஸ் ஹையர் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப முக்கியமா போயிடுச்சு எந்த கட்சிக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கள நிலவரம் இன்னைக்கு யாருக்கும் பெருசா தெரியறது இல்லை. ஏன் தெரியறது இல்லைன்னா, யாரும் களத்துக்கு பெரிய அளவுக்கு போய் கட்சி தொண்டனோட தொண்டனா இருந்து அடிமட்ட மக்களை போய் சந்திச்சு அவங்களுடைய நுரை குறைகளை கேட்டு அதுக்கு உண்டான தேர்தல் வியூகத்தை வகுக்கிற காலமெல்லாம் மலையேறி போயிருச்சு. ஏன்னா அந்த மாதிரி இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் பீப்புளா மாறிட்டு இருக்கிறத தான் நம்மளால பார்க்க முடியுது.
ம்
அந்த காலத்துல இருந்த அரசியல் தலைவர்கள்லாம் அப்படி இல்லை. இன்னைக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போயிட்டு ஒரு தொகுதியில அவங்க அங்க போய் அந்த சர்வே கண்டக்ட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ், அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய செக்மெண்டேஷனு, அந்த செக்மெண்ட்டுக்கு உண்டான டார்கெட்ஸ் என்ன, அந்த டார்கெட் செக்மெண்ட்டுக்கு உண்டான பொசிஷனிங் ஸ்டேட்மெண்ட் என்ன, இதையெல்லாம் அன்னைக்கு இருந்த கட்சி தலைவர்கள், கட்சி தொண்டர்கள் மக்களோட மக்களா தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்களும் பயணிச்சுக்கிட்டு இருந்தனால அவங்களுக்கு தனியா வியூக வகுப்பாளர்கள்ங்கிற ஒரு ஆட்களே தேவையில்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அந்த மாதிரி இல்லை.
ம்
நான் விஜயை மட்டும் சொல்லல, இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி மக்களோட மக்களா ஒண்ணும் மண்ணா பிணைந்து ஒரு மண்வாசம் தெரிகிற அளவுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் எந்த அரசியல் கட்சி தலைவரா இருக்காங்கன்னா யாருமே இல்லை. அப்ப இன்னைக்கு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களுடைய சேவை தேவை இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு அதிகமாக தேவைப்படுது. அதனால அவங்க இந்த மாதிரி கன்சல்டன்ஸை நோக்கி போறதை தான் நம்மளால பார்க்க முடியுது சுரேஷ்.
இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல்ல இருக்கும்போது விஜய் இன்னும் எவ்வளவு கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப இருபத்தெட்டு அணிகள்லாம் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க, சில பேருக்கு பொறுப்புகள்லாம் வந்து கொடுத்திருக்கிறாங்க, கட்சி கட்டமைப்பை நோக்கி நகருகிறது. இந்த நேரத்துல விஜய் இன்னும் எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் கவனமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
முக்கியமா நீங்க சொன்ன மாதிரி இந்த கட்சி நிர்வாகிகளுடைய கட்டமைப்பு, அந்த கட்சி கட்டமைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இன்னும் பத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்தீங்களாலும் கட்சியினுடைய கட்டமைப்பு, அந்த பார்ட்டியினுடைய ஃபவுண்டேஷன், கேடர் ஃபவுண்டேஷன் பூத் லெவலுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா எத்தனை prashant kishor வந்தாலும் உங்களை வந்து தூக்கி நிறுத்த முடியாது. அது விஜய்க்கு மட்டும் இல்லை, எந்த கட்சிக்கும் பொருந்தக்கூடிய வாதம் நான் சொல்றது. அப்போ விஜய் வந்து அதிகமா போக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா அவருடைய பார்ட்டி பில்டிங், அந்த ஸ்ட்ரக்சர் தான் மெயின். அப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம், இப்ப வந்து கூடுமான வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போகும்போது ஒரு எழுபதாயிரம் பூத்து பக்கமா போறது கூட வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்போ ஒவ்வொரு பூத் லெவல் கமிட்டியும் ஃபார்ம் பண்ண வேண்டியது வந்து விஜயனுடைய அபரிமிதமான ஒரு கடமை அவர் கண்ணு முன்னாடி இருக்கிறது. அதை விட இப்பதான் வந்து மாவட்டங்களுக்கு பூரா அவங்க வந்து நிர்வாகிகளை நியமிச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் வந்து முழுமையா அவங்க வந்து ஒரு நூறு மாவட்டம்னாங்க, அப்புறம் மறுபடியும் ஒரு நூத்தி இருபது மாவட்டம் வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்றதா ஒரு தகவல் வருது. அப்ப அந்த மாவட்ட நிர்வாகிகளை வந்து திடகாத்திரமான ஆட்களை வந்து நிர்வகிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மாவட்ட நிர்வாகிகள் தான் வந்து ஒவ்வொரு பகுதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வட்டம், பகுதி, கிளை, இது எல்லா நிர்வாகிகளையும் கொண்டு வந்து அவங்க அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறது வந்து அந்த மாவட்ட நிர்வாகிகளினுடைய அவங்களுடைய மேற்பார்வை அவங்களுடைய கடமையாகும். அதோட மாநில கமிட்டிகள், நீங்க சொன்ன மாதிரி பல அணிகள், இந்த மாதிரி எல்லாம் அந்த பார்ட்டியினுடைய ஃபவுண்டேஷன் எல்லாத்துக்கும் மேல இந்த எழுபதாயிரம் பூத் இப்ப வரப்போகுதுன்னா அந்த எழுபதாயிரம் பூத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர்னாச்சுக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் அந்த பூத் ஏஜென்டா வேலை பார்க்குற ஆட்கள் இருக்கணும். பூத் ஏஜென்ட்னா நான் சொல்றது வந்து வெறும் எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் அங்க போய் உட்கார்ந்து யார் ஓட்டு போட வராங்கன்னு டிக் அடிக்கிறது இல்லை.
ம்
அந்த பத்து பேர் தான் அந்த ஒரு பூத்துக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீதி இருக்கும். ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு எட்நூறுல இருந்து ஒரு ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும் வாக்கு இருக்குதுனாக்கா அது அந்த மக்கள் வந்து ஒரு ஏழு எட்டு வீதியில இருக்காங்கன்னா இந்த பத்து பேர், ஒரு பத்து வீதினா கூட இந்த பத்து பேரும் அந்த வீதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் அறிமுகப்படுத்தப்பட்ட நபரா இருக்கணும். நான் பல நேர்காணல்களை சொன்னதே, விஜய் வந்து இன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் தெரியும். ஆனா விஜயினுடைய கட்சி நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, வாக்காளர்களுக்கு அந்த விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகளை தெரியுமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பெரிய கேள்விக்குறி. அப்போ விஜயனுடைய ஒரு தலையாய கடமையா நான் என்ன பாக்குறேன்னா, அவர் கட்சி நிர்வாகிகளை நிர்ணய நிர்ணயிக்கணும், நியமிக்கணும், அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நிர்வாகிகள் அத்தனை பேர்த்தையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களுடைய வீட்டுக்கும் விஜயனுடைய கட்சி நிர்வாகிகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையும் விஜய் அவர்களுக்கு இருக்கு. அப்ப அவரு வந்து உங்களுக்கு தொகுதி தொகுதியா, பகுதி பகுதியா, வட்டம் வட்டமா இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் பயணம் செஞ்சு, ஏன்னா இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது.
ம்
அப்ப தொகுதிக்கு ஒண்ணுன்னு நீங்க போனீங்கன்னா கூட உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அப்ப இன்னும் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய ஒரு ஒன்னே கால் வருஷம் தான் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவருடைய ஃபீல்டு விசிட்டு அரசியல், ஏன்னா இன்னைக்கு தலைவர் வந்து அங்க இறங்கி உள்ளார போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேல தோளோட தோள் மேல கை போட்டு அவங்களோட மக்களை கூட நோக்கி பயணிக்கும் போது என்ன ஆகும்னா, அப்பதான் வந்து இந்த நிர்வாகிகள் வந்து மக்கள் கண்ணுல பட ஆரம்பிப்பாங்க. அப்ப இந்த நிர்வாகிகளை பூரா அந்த மக்களுடைய வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தக்கூடிய அந்த சாத்தியக்கூறு கிடைக்கும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், எனக்கு இன்னைக்கு டிச் அடைச்சிக்கிச்சு, என் வீதியில ரோடு சரியில்லை, எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை இருக்குது, காவா அடைச்சிக்கிச்சு, குடிநீர் பிரச்சனை இருக்குது, கொசு தொல்லை இருக்குது, அந்த பிரச்சனை அந்த பிரச்சனைனா அவங்க இன்னைக்கு எய்தர் டிஎம்கேவனுடைய ஆட்களையோ இல்ல ஏடிஎம்கே ஆட்களையோ தான் வந்து ஒரு அரசியல் ரீதியா அணுகக்கூடிய நிலைமையை நம்மளால பார்க்க முடியுது. அதை மாத்தி இந்த மாதிரி பொதுமக்களுடைய ஒரு அடிப்படை பிரச்சனைக்கு அவங்களுக்கு முதல்ல தோண வேண்டிய என்ன இருக்குன்னா, ஓ விஜய் கட்சியில வந்து இந்த ஆட்கள் வந்து இந்த இடத்துல நிர்வாகியா இருக்காங்க, அன்னைக்கு கூட அவர் வந்து நம்மளை பார்த்துட்டு போனாரு, கார்டு கொடுத்துட்டு போனாரு, இதுதான் அவருடைய போட்டோ, டெலிபோன் நம்பர்னு கூப்பிட்டு விஜய் கட்சியை சார்ந்தவங்களை போன் பண்ணி ஃபர்ஸ்ட் அந்த மக்கள் கூப்பிடுறாங்கன்னா அன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து கட்டமைப்பு எக்ஸ்ட்ராடினரியா அமைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்
இதுதான் வந்து பெரிய தலையாய பணியா க விஜயனுடைய கண் முன்னாடி கை மேல இருக்கிறதா நான் பாக்குறேன் சுரேஷ்.
கண்டிப்பா சார், பார்க்கலாம். ஆஹ் மூன்று வியூக வகுப்பாளர்கள் இருக்கிறாங்க. அவருடைய ரசிகர்கள்லாம் தொண்டர்களா எப்படி மாற போறாங்க, இந்த தேர்தல் எப்படி இருக்க போகுது, விஜய் எப்படி சந்திக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சுரேஷ்.